Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரேவாஸ் வேர்ல்டுல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாங்காய் எல்லாம் போட்டு நல்ல கார சாரமான ஒரு மீன் குழம்பு தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆல்ரெடி நம்ம சேனல்ல மீன் குழம்பு ரெசிபிஸ் வந்து அப்லோட் பண்ணி இருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க அதையும் நீங்க ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க. இப்போ மீன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு வாங்க இப்போ வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதுல தேவையான அளவுக்கு எண்ணெய், முடிஞ்சா நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமா கடுகு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா ஒரு கட்டி பூண்டு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து இந்த குழம்பை பொறுத்த அளவுக்கு நல்லா பூண்டு கொஞ்சம் நிறைய போடுங்க. அப்பதான் இன்னும் ரொம்ப நல்லா ஃப்ளேவரா இருக்கும். ஒரு பச்சை மிளகாய் இல்லைன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த வெங்காயம் பூண்டு இது எல்லாமே நல்லா கொஞ்சம் வதங்கணும். ஸோ இது வதங்குறதுக்காக நீங்க கொஞ்சமா உப்பு சேர்த்துட்டீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா வதங்கி அந்த கலர் சேஞ்ச் ஆகணும். அப்பதான் அந்த ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இப்போ இது வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் பூண்டோட கலர் ஓரளவுக்கு நல்லாவே மாறினதுக்கு அப்புறமா இதுல மசாலா எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு நான் வந்து காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ அந்த கலர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து தனியா பவுடரும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயில சேர்க்கும் போது இன்னுமே அந்த கலர் வந்து நல்லா உங்களுக்கு பிரைட்டா இருக்கும். ஸோ அதனால நல்லா சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுல வீட்டுல அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, இதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு டீஸ்பூன் வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஸோ இது வந்து சேர்க்கறதுனால உங்களுக்கு அந்த குழம்பு கெட்டியா இருக்கும். ஏன்னா நம்ம இதுல தேங்காய் எதுவுமே நம்ம போட போறது இல்லை. அதனால மூணு டீஸ்பூன்ல இருந்து ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்க குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு தக்காளியை நான் இன்னைக்கு அரைச்சு சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு குழம்பு ரொம்ப கெட்டியா வேணும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க தக்காளியோட அளவை வந்து நீங்க கூட்டிக்கலாம். இப்ப நான் இன்னைக்கு ஒரு தக்காளியும் ஒரு அரை வெங்காயமும் சேர்த்து அரைச்ச பேஸ்ட் தான் நான் வந்து இதுல யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம மாங்காய் எல்லாம் சேர்க்க போறோம் இல்லையா, அதனால அதிகமா புளிப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் ஒரு தக்காளி வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதுல கொஞ்சமா தண்ணி வந்து லைட்டா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மேல எண்ணெய் தெளிஞ்சு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு அந்த பச்சை வாசனை போற அளவுக்கு இது வந்து கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்பயுமே அந்த தண்ணி எல்லாம் சேர்க்கறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா சிம் பண்ணிடணும். அந்த மேல இருக்கிற அந்த எண்ணெய் எல்லாம் தெளிஞ்சு மேல வரணும் இல்லையா, அந்த அளவுக்கு நீங்க பொறுமையா வந்து சிம் பண்ணி வச்சுட்டீங்கன்னா அந்த ஃபிளேவர் வந்து கண்டிப்பா உங்களுக்கு இருக்கும். இன்னும் அந்த டேஸ்ட் எக்ஸ்ட்ரா பண்றதுக்காக நல்லா கருவேப்பிலை இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்க அப்படியே முழுசா போடாம அதையும் கூட நல்லா கிள்ளிட்டு சேருங்க. இன்னும் அந்த வாசனை நல்லா உங்களுக்கு அந்த குழம்புல கிடைக்கும். ஸோ இப்போ அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் நல்லா சிம் பண்ணி வச்சிடுறேன். ஸோ அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதுல புளி தண்ணி இதெல்லாம் சேர்க்க போறோம். எப்பயுமே மீன் குழம்புக்கு புளி தண்ணி கொஞ்சமாவது சேருங்க, அப்பதான் அந்த டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். சில பேர் வந்து மாங்காய் போடுறதுனால புளி தண்ணி வந்து ஆட் பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் புளி தண்ணியும் ஆட் பண்ண போறோம். இப்ப நல்லா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா ஒரு தொக்கு மாதிரி வந்திருக்கு. இந்த டைம்ல கொஞ்சமா புளி வந்து கரைச்சிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து நம்ம தக்காளி அரைச்சி சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறமா இன்னும் நம்ம மாங்காய் எல்லாம் போடுவோம் இல்லையா, அதனால சின்ன நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த அளவுக்கு மட்டும் புளியை கரைச்சிட்டு நம்ம சேர்த்துட்டு எவ்வளவு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே சேர்த்து ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி இது வந்து நல்லா கொதிக்கணும். ஏன்னா அந்த பச்சை வாசனை போற அளவுக்கு நல்லா கொதிச்சு குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டி ஆகணும் இல்லையா, அதனால கொஞ்ச நேரம் இது வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். நல்லா கொஞ்ச நேரம் ஃபாஸ்டா வச்சுட்டு அப்புறமா சிம் பண்ணிடுங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த குழம்பு ஃபுல்லாவே வந்து வத்தி போகாம உங்களுக்கு ஓரளவுக்கு கரெக்டா இருக்கும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைம்ல நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற மீன், நீங்க எந்த மீனா இருந்தாலும் இதே ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வஞ்சிர மீன் வந்து எடுத்திருக்கேன். வஞ்சிர மீன்ல பாத்தீங்கன்னா தலை பகுதி, வால் பகுதி, அப்புறமா கொஞ்சம் பீசஸும் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஸோ நீங்க எந்த மீனா இருந்தாலுமே நீங்க இதே மாதிரி செஞ்சு பாருங்க, டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமா இருக்கும். ஸோ எல்லா மீனையுமே நம்ம சேர்த்ததுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற மாங்காவையும் நம்ம சேர்த்துக்கலாம். மாங்காவுமே பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு மேல போடக்கூடாது, போட்டுட்டாலுமே நல்லா இருக்காது. அதனால சும்மா ஒரு அஞ்சு ஆறு பீஸ் வந்து நல்ல பெரிய பெரிய பீஸா கட் பண்ணிட்டு அதை வந்து நம்ம இதுல சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமா கருவேப்பிலை கூட இன்னும் கூட சேர்த்துக்கோங்க, இன்னுமே நல்லா தான் இருக்கும். ஸோ அதனால கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துட்டு அப்படியே மூடி போட்டுருங்க. அதை வந்து நீங்க மிக்ஸே பண்ண வேண்டாம். ஸோ நல்லா ஒரு பத்து நிமிஷம் போல நல்லா சிம் பண்ணி வச்சிருங்க. ரொம்ப ஃபாஸ்டா வைக்க வேண்டாம். ஸோ மீடியம் கூட கொஞ்ச நேரம் வச்சுட்டு அப்புறமா சிம் பண்ணிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்துரும். ஏன்னா உங்களுக்கு மீன் வேகிறதுக்கு ரொம்ப டைம் வந்து எடுக்காது. ஏன்னா மண்டையெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால ஒரு பத்து நிமிஷம் போல நம்ம வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான், ரொம்ப சூப்பரான டேஸ்டான மீன் குழம்பு வந்து ரெடி. உங்களுக்கு இப்ப பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், மேல ஃபுல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு அந்த பாக்குறதுக்கே அவ்வளோ அட்டகாசமா இருந்துச்சு. ஸோ டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை கண்டிப்பா என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, அப்புறம் நம்ம களியெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த களிக்கெல்லாம் நீங்க வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய். Thanks for வாட்சிங்.